காதல் முத்தங்கள் கூட வெறுத்திடலாம், அந்த தேன் சுவை கூட புளித்திடலாம், தேவ அமிர்தம் கூட திகட்டிடலாம். முத்தமிழே எங்கள் முத்தமிழே, உன்னை பருகிட பருகிட சுவை கூடும், தினம் பருகிடும் நெஞ்சினில் உரம் சேரும். அன்னை தமிழுக்கும் இணைகின்ற அன்னைக்கும் இந்த இடத்திலே நல்வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, எல்லாவற்றிற்கும் மேலாம சும்மா லேசாக நடுக்கமாக இருக்குது. ஏன்னா நான் தினமும் மாணவர் மத்தியில் பேசிட்டு தான் இருக்கிறேன். பெரிய கூட்டம் இந்த சமீபத்தில் நம்ம நூலகத்துறை முன்னெடுத்த புத்தக திருவிழாவில் ஒரு நாள் சிறப்புரைன்னு வேற போட்டாங்க. அது கூட நடுக்க வரல. ஏன்னா பேசுகிற நம்ம தமிழருக்கு சொல்லியாக கொடுக்கணும், பெண் குஞ்சுகளுக்கு அந்த பட்டை கிளம்புனாங்களே. ஆனால் ஒரு சூரியனுக்கு மத்தியில்
அவருக்கு ரொம்ப பிடிக்காம போயிடும். யாருமே இல்லாத கண்காணாத இடத்துக்கு, மக்களே இல்லாத இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணுவார். அப்படியே நேரம் ஒரு காட்டுக்கு போவார். காடுன்னா கூட சாதாரண ஒரு காடு கிடையாது, அது ஒரு அடர்ந்த காடு ஆக்சுவலி. அந்த காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போயிடுவார். அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய அப்போ அவர் என்ன பண்ணார், கடைசியில் ஒரு 8 மாசம் நான் கண்கூடா தினமும் ஒரு பார்த்து பார்த்து அந்த காட்சி இன்னும் எனக்கு பதிவு ஆக்சுவலாக. அவருக்குன்னு ஒரு அறை. எவ்வளவு நேரம் மனைவியும் குழந்தையும் பேசிட்டு இருப்பாங்க, முடியாது. எவ்வளவு நேரம் டிவி பார்க்க முடியும், முடியாது. அப்ப என்ன பண்ணுவாருன்னா, அந்த அறை அங்கிருந்து என்ன பண்ணுவாருன்னா, நேர அந்த வீட்டுல இருந்து வெளியே கிளம்புவாரு. அந்த பக்கத்து வீட்டுல அவர் பேச மாட்டாரு. திரும்ப அங்க ஒரு நம்ம கோயில் மைதானம் ஒன்று இருக்கு, புல் மைதானம், அந்த மைதானத்துல போய் படுத்துருவாங்க. அப்புறம் போய் கொஞ்ச நேரம் வெயிலுக்கு அவர்
ஒரு சூழலாக அப்படி இருக்கு. முதல்லலாம் ஒரு புத்தகம் வந்து ரொம்ப அது படிக்கிறதுக்கு, அதை கீழே வைக்கிறதுக்கே மனசு வராது. அனுராதா ரமணனோட புத்தகம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த நாவலை படிக்கும்போது ஒரு பெண்ணோட மனசு எப்படி இருக்கு, ஒரு ஆணோட மனசு எப்படி இருக்கு, அந்த கதையை அவங்க அப்படியே சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு மருமகளுக்கு அந்த மிங்கிளாய் கிடக்கு.
நமக்கு தேவைன்னா நம்ம எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம லீவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் புக்ஸ் படிக்கிறது. வந்து அவனுக்கு பிடிச்ச புக்ஸ் எல்லாம் எடுப்பான். பட் ஆனால் ஒரு நாள் படிக்க மாட்டான். எடுத்துட்டு போவான், வைப்பான். வீட்டில் தான் இருக்கேன் நான். ஆனால் நான் யாரையுமே மீட் பண்ணதே கிடையாது. நான் வருவேன், புக்ஸ் எடுத்துகிட்டு போவேன், வீட்டில் வச்சு படிச்சுப்பேன். அப்படி தான் நான் வந்து இந்த புக்ஸ் தான் அந்த புக்ஸ் தான் செலக்டடாலாம் படிக்கவே மாட்டேன். எது கைக்கு கிடைக்குதோ எடுத்துகிட்டு போயிடுவேன். எடுத்துகிட்டு போய் ஆனால் அந்த புக்கு ஃபுல்லாக படிப்பேன். சும்மா பேஜஸ் மட்டும் பரட்டவே மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து.
எங்களை அறிமுகப்படுத்தி என்னென்ன சொல்லணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் சொல்லிடுறோம், வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகள். அவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும்போது ஒரு செய்யுள், என்ன செய்யுள் பாடம் அவர் நடத்துகிறார்.
9 கோல்டு மெடல், அதாவது பங்கு பெற்ற அனைவருக்கும் 9 தங்க பதக்கங்களை கொடுக்குறாங்க. எனக்கு இன்னொரு கதை, ஆங்கிலத்தில் ஒரு கதை பிடிக்கும், உட்டன் பவுல். இந்த உட்டன் பவுல் கதை எப்படின்னா, ஒரு குழந்தைக்கும் ஒரு தாத்தாக்கும் இருக்கிற, அதாவது பேரன் தாத்தாக்கு இருக்கிற ஒரு அழகான ஒரு கதையை சொல்லுது. என்னன்னா, கொடுப்பாங்க.
அப்போ ஒரு ஊனமுற்றவர் என்னாச்சு, வர வழியில அவரால் வேகமா நடக்க முடியல, விழுந்துட்டாரு. திரும்பி அந்த 8 பேரும் திரும்பி பாக்குறாங்க, விழுந்துட்டாங்க. இப்போ நாமளா இருந்து என்ன பண்ணிருப்போம், விழுந்துட்டா நம்ம முன்னால போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் என்ன பண்ணுவோம், நம்ம மொத பரிசா வாங்குவோம். அவங்க 8 பேர் என்ன பண்ணாங்க, திரும்பி பாக்குறாங்க, வேகம்.
நாடுகளை விட மக்கள் தொகை அதிகம். 80 நாடுகளை விட மக்கள் தொகை அதிகமாக அவங்களுக்கு இருக்கு. நான் அவங்களுக்குன்னு ஒரு நிலம் இல்லை, அதிகாரம் இல்லை. அவங்க நிறைய தமிழ் வார்த்தைகள், அது ஸ்கீட்ஸ்ன்னு சொல்றாரு, SW Keats. அவர் சொல்றது வந்து முதல் அகராதி, ஆங்கில அகராதி வந்து 14,000 வார்த்தைகளை கொண்டது, ஆங்கில வார்த்தைகள் கொண்டது. அதில் வந்து கிட்டத்தட்ட 11,000 12,000 வார்த்தைகள் தமிழ்லேருந்து எடுக்கப்பட்டது.
தான் மனிதனிடத்தில் வைத்தார். ஆண் என்பது வேறல்ல, பெண் என்பது வேறல்ல. ஆணும் ஒன்று தான், பெண்ணும் ஒன்று தான். நாம் அடிப்படை கொள்கை எந்த மதம் எடுத்துக்கொண்டாலும் அன்பு.
உலகின் முதல் சுற்றுச்சூழல் மாநாடு நீருக்கடியில் நடந்தது. அது எந்த நாட்டில் நடந்தது, எந்த நாட்டின் கடற்கரையில்? அப்போ மாலத்தீவு அப்படிங்கிறது அதில் இருந்துச்சு. நான் ஆச்சரியமாக படிச்சுட்டு இருந்தேன். அது பார்த்தா அது கொஸ்டினாக வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு.
லைப்ரரி கொண்டு வந்து காட்டிட்டாரு. ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக
நிகழ்ச்சி என்றென்றும் என் உள்ளத்திலே இன்று வரை அது நினைவிலே நின்று என்னை மகிழ்வுறச் செய்கிறது. ஏதோ சோர்வு ஆகும்போது கூட அந்த நிகழ்வை நான் நினைத்து விட்டால் என்னை அறியாமலேயே எனக்கு மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, ஒரு தெம்பு, திடம், உரம் எல்லாம் வருகிறது. அவ்வாறு இல்லாமல் இருந்தால் 45 புத்தகங்களை எழுதி நமது தமிழக
பாசத்தை மேலும் வளர்த்து கொண்டே இருக்கின்றார். தந்தையோ அவனிடத்திலிருந்து விலகி விலகி சென்று கொண்டே இருக்கின்றார். ஒரு கட்டத்தில் தந்தைக்கு கோபம் வருகின்றது. எந்நேரம் சாப்பிட்டும் தூங்கியும் ஊரை சுற்றி கொண்டும் இருக்கின்ற இவன்.
முதல் அடி வைத்து நாம் நடக்கும் பாதையிலே நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய விஷயம் எதுவும் இருக்கக்கூடாது. நம் மனசாட்சிக்கு விரோதமாக நாம் எதையும் செய்யக்கூடாது. நம்மால் முடிந்த நல்லதை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு செய்வதோடு கல்லாத நமது பெண் மக்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
பாவேந்தர் பாசறை என்று வைத்துக்கொண்டு இலக்கியத்தையும் பேசுவார் அவர், கவிதையும் பேசுவார், மக்களுக்கு நல்ல சேவைகளை செய்யக்கூடிய ஜனார்த்தன் அவர்களே, அருமை நண்பர். ஒரு பாடல் வரும், பழைய காலத்து பாடல். அந்த பாடலுக்கு ஏற்றவாறு இனிமையாக இருக்கின்ற நண்பர், நல்ல பாடகர், ஒரு
அவர் ஒரு முடிச்சோன்னு அடுத்து யாரும் சொல்லிட்டு இருப்பாங்க.
நைஷ்டிக பிரம்மச்சாரியாக வாழ்ந்ததாக ஒரு கருத்து எழுதியிருந்தாங்க. அப்போ பிரம்மச்சாரிக்கும் நைஷ்டிக பிரம்மச்சாரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கனவில் கூட ஒரு
ராஜேஷ்குமார் திகில் நாவல், அது படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். என்ன நடக்கும் எது நடக்கும். இப்போ கூடி அதிகமான நாவல் விற்கிது அப்படின்னா ராஜேஷ்குமார். இந்த பொதுவாக இந்த புத்தகங்கள் வந்து விலை சில புத்தகம்.
நாள்னு நான் நினைக்கிறேன். என் வாழ்வில் என்னை உயர்த்திய இரண்டு புத்தகங்கள். நிறைய சங்கடங்கள் இருக்கும்போது நான் தேடும் இடம் நூலகம் மட்டுமே. சந்தோஷங்கள் அதிகமாகும் போதும் தேடும் இடம் வந்து புத்தகம் தான். ரெண்டு புக்கை பற்றி பேசணும். ரவி சார்ட்ட கூட நான்.